ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்போம். அப்புறம் நம்மளோட நகைகள் நம்ம ஆசையாக எடுத்து போட்டு பார்த்த நகைகளை ஏதாவது ஒரு சுப செலவு, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஏதாவது ஒரு தேவைக்காக நம்ம அதை கொண்டு போய் பேங்க்லேயோ மற்ற இடங்கள்லையோ நம்ம வச்சுருப்போம் அடமானத்துக்கு. அந்த நகைகளை கடன்களை நம்ம அடைக்கணும், மீ நகையை மீட்டுட்டு வரணும். நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி சிறுக சிறுக பணம் சேர்த்து வச்சுருந்தாலும் அது ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளால் அந்த நகையை மீட்க முடியாமலே போகும். அப்படி இருக்கும்போது நம்ம நகையை எப்படி மீட்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சா இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட நகைகளை நம்ம கூடிய சீக்கிரம் திருப்பி கொண்டு வந்து நம்மக்கிட்டேயே நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம எந்த நாளை பயன்படுத்தணும், எந்த நேரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான மொத்த தகவலும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்களும் நகையை வந்து அடமானமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இதை செஞ்சு பார்த்து பயன் பெறுங்க. இது நிறைய பேர் செஞ்சு பயன்பெற்ற ஒரு விஷயம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இதுக்கு பேர் வந்து maithreya முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். நீங்களும் நகையை வந்து மீட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து maithreya muhurtham அப்படிங்கிறது மாதத்துக்கு ரெண்டு நாள் வரும், ஒரு சில டைம் மூணு நாள் வரும். அதில் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வரக்கூடிய maithreya muhurtham அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மற்ற நாட்களில் வர்றது விசேஷம் இல்லையா அப்படின்னா மற்ற நாட்களில் வர்றது விசேஷம்தான். ஆனால் அதை தாண்டி செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வரும்போது அது ரொம்ப விசேஷமான நாட்களாக இருக்கும். இந்த மார்ச் மாதம் maithreya muhurtham எப்போ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நேற்று திங்கக்கிழமை மூணாம் தேதி வந்து ஒரு maithreya muhurtham இருந்துச்சு, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வருது, இருபதாம் தேதி வியாழக்கிழமை வருது. இந்த நாட்களில் அதாவது எப்படி புதன் வியாழன் ரெண்டு நாள் வரும்னு சொல்லி கேட்க வேண்டாம். ஏன்னா வியா புதன்கிழமை கா நைட்டு பத்து அஞ்சு ம பத்து அஞ்சு நைட்டுக்கு பிஎம் ஸ்டார்ட் பண்ணி பன்னிரெண்டு பதினாறு அந்த பதினாறு நிமிஷம் மட்டும் வியாழக்கிழமை இல்லையா, அந்த நேரத்தில் வருது. மொத்தம் நூற்றி முப்பத்தொரு நிமிஷம் இருக்குது. அன்னைக்கு பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணம் அனுஷ நட்சத்திரம் கூடியிருக்கு. இதில் முக்கியமாக கரெக்டாக ஒரு செலக்டடான ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை நைட்டு பத்து நாற்பத்தி எட்டுக்கு ஆரம்பித்து பதினொன்று முப்பத்தி ஒன்றுக்கு முடியுது. அந்த நேரத்தில் நான் அந்த கவர் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன கவர் இருக்கோ, கிராண்டாக இருக்கணும்னு கிடையாது, ஒரு சாதாரணமான ஒரு கவராக இருந்தால் கூட போதும். அதுக்குள்ளே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னு ஒரு முறை மட்டும் எழுதுங்க, மேலே எழுதுங்க. ஏன்னா அந்த பிரியாணி இலையில தான் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எழுதி எழுதி வைக்க போகிறீங்க. அதனால் மேலே வந்து கடன் தீர வேண்டும்னு எழுதிட்டு அந்த கவரில் என்னோடய கடன், இப்போ நீங்கள் எந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அந்த கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரில் முன்னாடி அந்த பேங்க்கோட பேர் எழுதிட்டு இங்கே இருக்கக்கூடிய நகையை நான் சீக்கிரமாக மீட்கணும்னு சொல்லி ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் இப்போது இந்த நாளில் வந்து செய்யும்போது தீட்டாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ச விளக்கேற்றணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனால் நீங்கள் குளிச்சிருந்தீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் விளக்கேற்றி இதெல்லாம் செய்யுங்க.
இப்போ நைட் டைம்லலாம் போய் விளக்கேற்றிட்டு இருக்க முடியாது இல்லையா? அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து அந்த கவரில் அந்த பேங்க் எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கோட நேம் எழுதிட்டு பிரிஞ்சால் இலையில கடன் தீர வேண்டும்னு எழுதி உள்ளே வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டு உங்ககிட்ட ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, பத்து ரூபாய் இருந்தாலும் சரி, எவ்வளோ அமௌண்ட் முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் அந்த கவருக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இதை எடுத்து எங்கே வைக்கணும்னா உங்களோட பட்டு புடவைகள் இருக்கும் இல்லையா, அந்த பட் பட்டு புடவைகளோட சந்தில் நீங்கள் வச்சுடுங்க. இந்த மாதிரி எத்தனை பேங்க் வச்சுருக்கீங்களோ அத்தனை பேங்க்குக்கும் அத்தனை கவர் எடுத்துக்கோங்க. அத்தனை கவர்லையும் இதே மாதிரி எழுதணும். இன்னொரு maithreya muhurtham எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த மாதத்துலேயே மார்ச் மாத கடைசியில் முப்பத்தி ஒன்றாந்தேதி நமக்கு வந்து திங்கட்கிழமை வருது. அப்போ மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் கூடியிருக்கு. அன்னைக்கு வந்து காலையில் நேரமாக வருது. ஆறு ஐம்பத்தி ஆறுலேருந்து எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் இந்த maithreya muhurtham அப்படிங்கிறது இருக்குது. நூற்றி ஏழு நிமிஷம் இருக்குது. இதை நம்ம அக்யூரேட்டாக சென்ட்ரல் பகுதி சொல்லணும் அப்படின்னா ஏழு முப்பத்தி ஒரு ஏழு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்தில் ஆரம்பித்து எட்டு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் இத்தனை நாள் சொல்கிறோம் இல்லையா, ரெண்டு நாள் இப்போ நான் சொல்லியிருக்கேன்னா இந்த ரெண்டு நாளும் எடுத்து வைக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. மாதத்தில் ஒரு நாள் எடுத்து வச்சா போதும். இந்த மாதிரி நாமளும் எடுத்து வச்சு நம்மளோட நகைகளை கூடிய சீக்கிரம் நம்மக்கிட்ட கூட்டிகிட்டு வந்துடுவோம். பேங்கில் வச்சுருக்கக்கூடிய நகையை நான் எடுத்து வந்து நாமளும் நம்ம கழுத்தில் போட்டு அழகு பார்ப்போம். கடன்களும் நமக்கு கூடிய சீக்கிரம் தீரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த நேரத்தை மற்ற ஒரு நல்ல விஷயங்களுக்குன்னு சொல்லி பயன்படுத்த வேண்டாம். இப்போ ஃபஸ்ட் டைம் குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துறோம், ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுற நாள் அல்லது வேறு ஏதாவது நல்ல விஷயங்களுக்கு வேணாம். இது வந்து கடன் தீர்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு maithreya muhurtham. இந்த நேரத்தில் நம்ம கடனை அடைக்கிறதுக்கான செயல்கள் தான் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.